அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 55. மூன்று அறங்கள். பாடியவர் மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டோன் பாண்டியன் இலவந்திகைப் பள்ளி துஞ்சிய நன்மாறன். திணை: பாடாண். துறை: செவியறிவு. பாடல்: ஓங்குமலைப் பெருவில் பாம்புஞாண் கொளீஇ ஒருகணைக் கொண்டு மூவெயில் உடற்றிப் பெருவிறல் அமரர்க்கு வெற்றி தந்த கறைமிடற்று அண்ணல் காமர் சென்னிப் பிறைநுதல் விளங்கும் ஒருகண் போல, வேந்து மேம்பட்ட பூந்தார் மாறக் கடுஞ்சினத்த கொல்களிறும் கதழ்பரிய கலிமாவும் நெடுங்கொடிய நிமிர்தேரும் நெஞ்சுடைய புகழ் மறவரும் என. நான்குடன் மாண்ட தாயினும் மாண்ட அறநெறி முதற்றே அரசின் கொற்றம். அதனால் நமரெனக் கோல் கோடாது பிறர் எனக் குணம் கொள்ளாது ஞாயிற் றன்ன வெந்திறல் ஆண்மையும் திங்கள் அன்ன தண்பெரும் சாயலும் வானத்து அன்ன வண்மையும் மூன்றும் உடையாகி இல்லோர் கையற நீ நீடு வாழிய நெடுந்தகை தாழ்நீர் வெண்தலைப் புணரி அலைக்கும் செந்தில். நெடுவேல் நிலைஇய காமர் வியந்துறை கடுவலித் தொகுப்ப ஈண்டிய வடுஆழ் எக்கர் மணலிலும் பலவே. பாடலின் விளக்கம்: உயர்ந்த மலையை பெரிய வில்லாகவும், பாம்பை நாணாகவும் கொண்டு ஒரே அம்பில் முப்புரங்களை, மூன்று அசுரர்களின் பறக்கும் கோட்டைகளையும் அழித்து பெரிய வலிமை உடைய தேவர்களுக்கு வெற்றியைக் கொடுத்த கரிய நிறமுடைய கழுத்தை உடைய சிவபெருமானின் அழகிய திருமுடியின் பக்கத்தில் உள்ள பிறை அணிந்த நெற்றியில் உள்ள கண்போல் மூவேந்தர்களிலும் மேம்பட்ட மாலை அணிந்த நன்மாறனே! கடிய சினத்தை உடைய கொல்லும் யானைப் படை, விரைந்து செல்லும் செருக்குடைய குதிரைப் படை, உயர்ந்த கொடிகளை உடைய தேர்ப் படை, நெஞ்சில் வலிமையுடன் போரை விரும்பும் காலாட்படை ஆகிய நான்கு படைகளும் உன்னிடம் சிறப்பாக இருந்தாலும் பெருமை மிக்க அறநெறிதான் உன் ஆட்சியின் வெற்றிக்கு அடிப்படையாகும். அதனால் இவர் நம்மவர் என்று நடுவு நிலைமையிலிருந்து தவறாமல், இவர் நமக்கு அயலார் என்று அவர் நற்குணங்களை ஒதுக்கித் தள்ளாமல், கதிரவனைப் போன்ற வீரம், திங்களைப் போன்ற குளிர்ந்த மென்மை, மழையைப் போன்ற வன்மை ஆகிய மூன்றையும் உடையவனாகி, இல்லை என்பார் இல்லை என்னும்படி நீ நெடுங்காலம் வாழ்க பெருந்தகையே. ஆழமான நீரை உடைய கடலின்மேல் உள்ள வெண்ணிற அலைகள் மோதும் திருச்செந்தூரில் முருகக் கடவுள் நிலை பெற்றிருக்கும் அழகிய அகன்ற துறையில் பெரும் காற்றால் திரட்டப்பட்ட கருமணலிலும் நீ பலகாலம் வாழ்வாயாக.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.